பஸ்ஸில் நம்ம ஐசோஸில் இருந்து ஒரு 2 போர்ஷன், ஒரு 7-8 போர்ஷன் மொத்தமாக இருக்குது ஒரு வீட்டில். அதில் இந்த ரூம் ஒன்று, அந்த ரூம் ஒன்று, பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். இந்த பக்கத்து ரூமில் இருக்கிறானா வந்து ஒரு ரூமை இவன் பேசுகிறவன். இவங்க ரெண்டு பேரும் அந்த ஐசோஸில் பஸ் ஸ்டாண்டுக்கு. இதில் ஒருத்தன் வந்து ரெண்டு பேருமே வெளியில் வேலை செய்கிறாங்க, கடையில் வேலை செய்கிறாங்க. இதில் ஒருத்தன் வந்து சென்ட்ரலில் வேலை செய்கிறான், இன்னொருத்தன் வந்து பாரிஸில் வேலை செய்கிறான். புரிஞ்சுங்களா? இந்த பாரிஸில் வேலை செய்கிறான் பார்த்தீங்களா, அவன் தான் ஊமையாக போயிட்டான். இந்த சென்ட்ரலில் வேலை செய்கிறான் பார்த்தீங்களா, அவன் பேசுகிறவன். கட்சியில் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான், இவன் அவனுக்கு சப்போர்ட்டாக தான் அவனும் போவான். ரெண்டு பேரும் போய் பஸ்ஸில் உட்காந்தானுங்க. இப்போ கண்டக்டர் வந்தார், டிக்கெட்டு கையை நீட்டினார். இவன் முதல்ல என்ன செய்றான், அந்த ஊமை நோட்டை தான் நீட்டினான். யார் சொல்ல தெரியல. இப்போ உடனே பக்கத்துல இருக்கிறான் பார்த்தீங்களா, அவன் சொன்னான், பாரிஸுக்கு ஒரு டிக்கெட் கொடுங்க, பாரிஸுக்கு ஒரு டிக்கெட் கொடுங்க. அப்போ பாரிஸுக்கு டிக்கெட் கொடுத்துட்டு சேஞ்சை கொடுத்துட்டான். புரிஞ்சுங்களா? அப்புறம் இவன்கிட்ட இப்படிங்கிறான் கண்டக்டர், சென்ட்ரலுக்கு ஒரு டிக்கெட் கொடுங்க அப்படின்னா. இப்போ சென்ட்ரலுக்கு டிக்கெட் கொடுத்துட்டு சேஞ்சை கொடுத்துட்டான். இப்போ ரெண்டு பேருக்கு யார் பேசிக்கிறா? பேசுறவன் தான் பேசியிருக்கிறான். இவன் தனக்காக சென்ட்ரலுக்கு டிக்கெட் கொடுக்கணும், அவனுக்காக பாரிஸுக்கு டிக்கெட் கொடுக்கணும். புரிஞ்சுங்களா? இந்த மாதிரி நம்ம பேசவே மாட்டோம். நமக்காக நம்ம கூட இருந்து அல்லாஹ் தான் பேசுறான். ஆனா நமக்காக பேசுறான். ஏன்னா அவனுக்காக பேசுறான் இருந்தா சென்ட்ரல் தான் இல்ல, இவனுக்காக பேசுனதுனால தான் அங்க பாரிஸ்ன்னு வந்துருக்குது. அதனாலதான் நாளை அடியான் போய் மறுமையில நிற்பாரு. அல்லாஹ் ஜல்லுஷானத்தால ஆமால் நம்ம பட்டியலை கொடுப்பாங்க, நிறைய பாவங்களை செஞ்சிருப்பான் இவன். மாஃபல்த் ஆஜி செய்யா, இந்த பாவம்லாம் நான் செய்யவே இல்லைம்மா. இவன் என்ன இங்கே போய் சொல்றான் போய் சொல்றான்னு நம்ம கோச்சிக்கிட்டா, இவன் அல்லாட்ட போய் நின்றுட்டு அவன் இந்த பாவம்லாம் நீ செஞ்சிருக்கிறேன்னு பட்டியலை காட்டினா, இதெல்லாம் நான் செய்யவே இல்லையேப்பா. இங்கே சொன்னாலும் பரவாயில்ல, அல்லாட்டையும் போய் அங்கே சொல்றான். இவன்லாம் இங்கே உண்மை பேசுவான்னு நம்ம நம்பலாமா? உண்மை பேசிடுவானா இவன் அவ்வளோ சீக்கிரமா? அப்போ அல்லாஹ் சொல்றான், இன்னலி ஷுஹூதன், என்கிட்ட சாட்சி வச்சிருக்கிறம்பா, சும்மா இல்லை. அப்போ என்ன சொன்னான், ஃபயல்த இப்படி திரும்புறான், அனி அமீனி ஐயா சாரி. பார்த்தா ரெண்டு பக்கமும் யாரையுமே காணும். அது என்ன ஷாஹிது, சாட்சி எங்கங்கிறான். அப்போ தான் அல்லாஹ் தாலா உத்தரவு போடான், ஃபயாமுருல்லா தாலா அன் ஜவாரியாஹோ பி தஷதாலை, சாட்சி தானே, உன்னுடைய உடல் உறுப்பையே நான் சாட்சி சொல்ல வைக்கிறேன் அப்படி. அப்போ என்ன, அவன் எல்லாம் பேச ஆரம்பிச்சிடுவாங்க. முதல்ல கண்ணு, இன்னா கது நலர்னா, தக்குலுல் உஸ்னானி காது, இன்னென்ன கோள் பேசுறதெல்லாம் நான் கேட்டேன், இந்த ஆபாச காட்சியெல்லாம் பார்த்தேன். அப்புறம் எந்த நாக்கு நான் அந்த பாவத்தை செய்யலைன்னு சொல்லிச்சு பார்த்தீங்களா, அதே நாக்கை ஆனால் கது குல்து கசாவ கசா, இன்னென்ன பாவம் கோள்லாம் நான் பேசினேன். அவன் முதல்ல பேச மாட்டேன்னு செய்யலைன்னு, இப்போ செய்கிறேன்னு சொல்லுது. இது எப்படி தெரியுமா? முதல்ல பாரிஸுக்கு ஒரு ஆள் கேட்டு சென்ட்ரலுக்கு ஒரு ஆள் கேட்டு, ஆனால் ரெண்டும் ஒரே ஆள் தான். இப்போ செய்யலைன்னு சொன்னது இவனுக்காக அல்லாஹ் சொன்னது, இப்போ செஞ்சேன்னு சொல்றது உண்மையை சொல்றான் அல்லாஹ் தாலா.